ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஒரு பெரிய குட் நியூஸ் கிடச்சிருக்கு. ஸோ அதை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோவில் வந்திருக்கேன். மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு தேதி அறிவிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் முன்ன ஒரு வீடியோவில் வந்து போட்டிருந்தேன். இப்போ என்ன தகவல் கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி டேட் வந்து அறிவிச்சிட்டாங்க. அது என்ன டேட்டு, எங்கே அப்ளை பண்ணணும், என்னென்ன அதில் ஆட் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் ரொம்ப கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஸ்டார்ட்லேருந்து எண்டு வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொன்ன வர தகவல் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கும் புரியும். நீங்களும் புதிய விண்ணப்பதாரராகவோ அல்லது விடுபட்ட நபராகவோ இருந்தால் கண்டிப்பாக இந்த ஸ்கீமில் பங்கேற்றுக்கிட்டு உங்களுக்கான மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய்ங்கிற தொகையை நீங்களும் வாங்கிக்க முடியும். நம்மளோட சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை தொகை அமைச்சரான கீதா ஜீவன் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து விளாத்திக்குளம் சட்டசபை தொகுதிக்கு உட்பட்ட புதூரில் ஒரு கனவு இல்ல திட்ட பணிகளுக்கான உத்தரவுகளை வழங்கும் நிகழ்ச்சியில் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுதான் என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம கிளியராக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, ரேஷன் கடைகளை பொறுத்த வரைக்கும் ஒரு தரமான அரிசியானது நமக்கு வந்து வழங்கப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, நிலம் இல்லாதவங்களுக்கு வந்து இலவச வீட்டு மனைப்பட்டா வந்து அவங்க வந்து வழங்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இப்போது அரசோட புறம்போக்கு நிலங்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல அஞ்சு வருஷத்துக்கு மேலாக குடியிருந்து வராங்களே, அதாவது நிலம் இல்லாத ஏழை எளிய மக்கள் வந்து அந்த இடத்துல குடியிருந்து வராங்க இல்லையா, அவங்களுக்கு இலவச வீட்டு மனை பட்டா வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களோட அறிவிப்பின்படி பார்த்தீங்கன்னா, அரசோட புறம்போக்கு இடத்துங்களை வந்து நம்ம ஏதாவது ஒரு குடிசை மாதிரி போட்டுட்டு அந்த இடத்துல ஒரு அஞ்சு வருஷத்துக்கு மேலாம நம்ம வாழ்ந்து வரோம் அப்படிங்கிற பட்சத்தில், நமக்கு நிலம் இல்லாத நம்ம ஒரு ஏழை எளிய மக்களாக இருக்கோங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு இலவச வீட்டு மனை பட்டா வந்து கவர்மெண்ட் தரப்புலேருந்து வழங்குறதா வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பழமையான தொகுப்பு வீடுகள்லாம் நமக்கு கட்டி கொடுத்தாங்கல்ல, அந்த தொகுப்பு வீடுகள்லாம் பராமரிப்பு செய்வதற்காக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து நிதி ஒதுக்கீடு வந்து செஞ்சிருக்காங்களாமா. வேறு எந்த மாநிலத்திலும் இது போன்ற திட்டங்கள் வந்து கிடையாது. நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இதை மாதிரியான பராமரிப்பு செய்வதற்காக மட்டுமே நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு இந்த தொகுப்பு வீடுகளை நமக்கு வந்து பராமரிப்பு பண்ணி கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா, இந்த மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாங்கிறது நிறைய நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா விட்டு போயிருந்திருக்கும். சில நபர்கள் வந்து புதிய ரேஷன் அட்டை வந்து இப்போ தான் வந்திருக்கும். அவங்க வந்து குடும்ப அட்டை இருந்துமே வந்து அப்ளை பண்ண முடியாமல் அந்த ஒரு ஸ்கீமை வந்து அவங்க வந்து எலிஜிபிள் பண்ணிக்க முடியாமல் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்காக இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஜூன் நாலாம் தேதி வந்து இவங்கெல்லாம் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ எங்கே விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத இந்த பின்னால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இவங்க சொல்லியிருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் தான் இதில் வந்து நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இதன்படி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, மகளிர் உரிமை தொகை பெற தகுதி இருந்தும் ஒரு சிலர் வந்து விடுபட்டு போயிருக்காங்க. அப்படி உள்ளவங்களுக்கு முதல்வர் வந்து ஒரு வாய்ப்பு வந்து கொடுக்குறாங்க.
ஜூன் நாலாம் தேதி பார்த்தீங்கன்னா மனுக்கள் வந்து வாங்க சொல்லியிருக்கிறாங்க. முறையான ஆவணங்களுடன் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு என்னென்ன ஆவணங்கள்லாம் தேவைப்படும் அப்படிங்கிறத பற்றி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ நான் மேக் பண்ணி போட்டிருக்கேன். அதை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். ப்ளஸ் இந்த இடத்துல நான் பின் பண்ணுறேன். நீங்கள் அந்த வீடியோக்குள்ளே போயிட்டு என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படுங்கிறத அதை பார்த்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி பதினஞ்சு கோடி பெண்களுக்கு வந்து மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய்ங்கிறது தமிழக அரசு தரப்பில் வந்து வழங்கிட்டு வராங்க. மேலும் பார்த்தீங்கன்னா விடுபட்டோருக்கு விரைவில் இந்த திட்டத்தில் சேர வாய்ப்பு வந்து வழங்கப்படும்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம அரசு, தமிழக அரசு ஆல்ரெடியே சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த அறிவிப்பு தான் இப்போ வந்து வெளியானதாகவும், அண்மையில் நடைபெற்ற சட்டப்பேரவையில் பேசிய நம்ம சிஎம் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜூனில் வந்து நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற, ஜூன் மாதம் நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருந்தாங்க. இது சம்மந்தமாக தான் நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நிலையில் நம்ம சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க அதிகாரப்பூர்வமாக ஜூன் நாலாம் தேதி நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமான ஒரு தகவலை நமக்கு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இதன்படி பார்த்தீங்கன்னா நமக்கு ஜூன் நாலாம் தேதி முகாம் நடக்க போகுது அப்படிங்கிறது ரொம்ப கன்ஃபார்மான தகவலாக வந்து இப்போ நமக்கு வெளிவந்திருக்கு. இதுக்கு மேலும் அவங்க ஏதாவது அப்டேட் கொடுக்குறாங்க, எங்கெங்கெல்லாம் முகாம் நடக்க போகுதுங்கிற அப்டேட் ஏதாச்சும் வருது நமக்கு அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம சேனலில் அப்பப்போ நான் உங்களுக்கு வந்து அப்டேட் வந்து கொடுத்துட்டே இருக்கேன். அதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை டச் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் ஆல்ரெடி ஆயிரம் ரூபாய் பணம் வாங்குற ஒரு பர்சனாக இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சு யாராவது வாங்காமல் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த நியூஸை கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா அவங்க இதன் மூலமாக பயன்பெறட்டும். Okay, thank you, bye bye.